Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நான் மாடியில் புதுசாக அமைச்சிருக்க சின்னதாக ஒரு மாடி தோட்டத்தையும் அதில் என்னென்ன செடி வச்சுருக்கோம், என்னென்ன அறுவடை பண்ண போகிறோங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த தொட்டி ஃபுல்லாக வெந்தயக்கீரை தான் போட்டிருக்கேன். இதுலேயும் ஒரு கொத்தவரங்காய் செடி வந்திருக்கு. அடுத்ததாக பார்த்திங்கன்னா இந்த டப்பு ஃபுல்லாகவும் வெந்தயக்கீரை தான். இதுலேயும் ஒரு முள்ளங்கி செடி வந்திருக்கு. தக்காளி நிறைய பூ வச்சுருக்கு. இப்போ தான் குட்டி குட்டியாக பிஞ்சு விட ஆரம்பிச்சிருக்கு. ஒரு ஆறு செடி இருக்குது. ஆறு செடியிலுமே குட்டி குட்டியாக தக்காளி விட ஆரம்பிச்சிருக்கு. இது முள்ளங்கி பார்த்திங்கன்னா ஒரே பேக்லேயே அஞ்சாறு போட்டதுனால இது பெருசாக வளர்ந்துடுச்சு. அடுத்த முள்ளங்கி வளர விடாமல் பண்ணுது. அதனால் ரெண்டு முள்ளங்கி மட்டும் நான் இதுலேருந்து எடுத்துடுறேன். நல்லா குண்டு குண்டாக வந்திருக்கு. இலை எல்லாமே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்குது. இது பார்த்திங்கன்னா தக்காளி செடியில் இருக்கிறது சரியாக வளரல, அதனால் அதையும் எடுத்துட்டேன். மூணு முள்ளங்கி இன்றைக்கி அறுவடை பண்ணியிருக்கோம். இந்த க்ரோ பேக்கில் பார்த்திங்கன்னா வெந்தயம் போட்டிருக்கேன். ஒரு கொத்தவரங்காய் செடி வந்திருக்கு. சரி, இந்த வெந்தயக்கீரையெல்லாம் எடுத்துட்டா கொத்தவரங்காய் செடி நல்லா வளரும் அப்படிங்கிறதுனால அதை எடுத்துட்டேன். இதுவும் ஒரு வகையான கீரை தான். அதனால் இதையும் கட் பண்ணிவிட்டு இந்த கொத்தவரங்காய் செடியை மட்டும் விட்டோம்னா இது நல்லா வளரும். அதனால் மொத்த கீரையுமே இதுலேருந்து எடுத்துட்டேன். ஒரு கட்ட அளவு வெந்தயக்கீரையை எடுத்தாச்சு. அடுத்ததாக நம்ம புதினாவை அறுவடை பண்ணிக்கலாம். இது சமையலுக்கு பயன்படுத்திட்டு அந்த காம்புகளை இதில் நட்டு வச்சுருந்தேன். முதல் ஒரு தடவை அறுவடை பண்ணியாச்சு. இது செகண்ட் டைம் அறுவடை. கட் பண்ணும் போதே நல்ல ஒரு மணம் கொடுக்குது. ஒரு கட்ட அளவு புதினா கிடச்சிருக்கு. புதினா கட் பண்ணும் போதே நல்ல ஒரு நறுமணம், ரொம்பவும் ஃப்ரெஷ்ஷாக இருந்தது இலையெல்லாம். அடுத்ததாக நான் கொஞ்சம் பிரண்டையும் அறுவடை பண்ணிக்கிறேன். இன்றைக்கி துவையலுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் கொஞ்சமாக எடுத்துக்கிறேன். அடுத்ததாக அலரி பூவும் பறிச்சிக்கலாம். இது ரோஸ் கலர் அலரி பூ, ரொம்ப சூப்பராக இருக்கும் கலர். இதையும் எடுத்துக்கிட்டு ஒரு அஞ்சாறு பச்சை மிளகாய் இருந்தது, அதையும் பறிச்சுக்கலாம். ஏற்கனவே இந்த செடியில் ஏழு எட்டு பச்சை மிளகாய் பறிச்சுட்டேன். இப்போ தான் நிறைய பூவும் பிஞ்சுமா இருக்குது. ஒரு அஞ்சு பச்சை மிளகாய் மட்டும் இருந்தது, அதையும் பறித்து எடுத்துக்கலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம சிகப்பு பொன்னாங்கண்ணி கீரை ஒரு பாத்திரத்தில் நட்டு வச்சுருந்தேன். ஏற்கனவே கட் பண்ணிவிட்டு இது செகண்ட் டைம் வந்திருக்கு. அவரை செடியும் முளைச்சிருக்கு. இன்னொரு பேக்கில் சிகப்பு பொன்னாங்கண்ணி கீரை, புதினா இது எல்லாத்தையும் போட்டு வச்சுருந்தேன். அதுவும் நல்லாவே வந்துகிட்டு இருக்கு. இதில் பார்த்திங்கன்னா முளைக்கீரை விதைச்சிருந்தேன். விதைச்ச மறுநாளே பூனை வந்து நல்லா கலரி விட்டுடுச்சு. அதனால ஒரு பக்கமாக மட்டும் நல்லா முளைச்சிருக்கு. மீதி எல்லாம் அப்படியே காலியாக இருக்குது. இந்த பேக்லேயும் வெந்தயக்கீரை தான் விதைச்சிருக்கேன். கீரை நல்லா அடர்த்தியாகவே வந்தது. தண்ணி விடும்போது அங்கங்கே அது தண்ணி பட்டு காஞ்சி போச்சு வேகமாக ஊற்றுறதுனால. இது பார்த்திங்கன்னா புடலங்காய் கொடி. நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் இது என்ன செடின்னே தெரியல, தானாகவே முளைச்சிது அப்படின்னு சொல்லி போட்டிருந்தேன். இது பார்த்திங்கன்னா புடலங்காய் தான். பூ வச்ச பிறகு தான் தெரிஞ்சுது. நிறைய பிஞ்சு விட்டுருக்கு. கீழே இருந்தே ஒரு அடியிலேருந்தே பூ நிறைய வச்சுருக்கு. காம்பு நீளமாக போயிட்டு பூ பூத்துதுன்னா அதில் காய் வர்றதில்லை. ஒவ்வொரு கணுக்களுக்கும் நடுவில் பூ பூத்துறதுன்னா அதில் காய் நிறைய வருது. பாருங்கள், ஒவ்வொரு கணுலையும் ஒவ்வொரு பிஞ்சு போட்டிருக்கு. இதுக்கு நாங்கள் சரியான முறையில் பந்தலும் அமைக்கலை. துணி காய வைக்கிற கொடியிலேயே நாங்கள் கயிறு கட்டி விட்டுருக்கோம். அதுலேயே நல்ல காய் வந்திருக்கு. தோட்டம் சின்னதாக இருந்தாலும் நாமளே விளைவிச்சு அறுவடை பண்ணினா அதில் ஒரு தனி சந்தோஷம்தான். இன்றைக்கி என்னெல்லாம் அறுவடை பண்ணியிருக்கோன்னு பார்க்கலாம். கீரை, புதினா, முள்ளங்கி, பூ, பச்சை மிளகாய், பெரண்டை இது எல்லாமே பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.